வணக்கம், நான் உங்கள் ஜெயா. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஜேம்ஸ் ரியனி எழுதின மேப்ஸ் இந்த போமுடைய சமரியை பார்க்கலாம் வாங்க. போயம் ஆரம்பிக்கும் போதே அவர் வந்து கிளியராக சொல்லிடுறாரு, போக் ஸ்ட்ரீட்லேருந்து ஒரு 5 மைல் தள்ளி இருக்குது இந்த இடம். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா செவரெல்லாம் வந்து மேப்ஸாக ஒட்டி இருக்குது. அந்த மேப்ஸ் எல்லாம் எப்படின்னா அவர் வந்து கிரே க்ரீன் விண்டோஸ்ன்னு சொல்கிறார். அதாவது வந்து வாயால் சொல்லாமலே இந்த உலகத்தையே ஒரு பார்வையே கொண்டு செல்லக்கூடிய அளவுக்கு அந்த மேப்ஸ் எல்லா நாட்டோடைய எல்லா கான்டினென்ட்டோடைய மேப்ஸ் வந்து அங்கே இருக்குது. அதனால் உலகத்தையே நீங்கள் அங்கே நின்று பார்த்துடலாம். இப்போ பார்த்துட்டு இருக்கிறவங்க பெரிய பெரிய அறிஞர்கள், அவங்கெல்லாம் அங்கே நின்று அந்த மேப்ஸ் எல்லாம் பார்த்து அவங்களோட ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கிட்டு அதே சமயத்தில் அட்லாண்டிக் ஓஷனுடைய அந்த அலைகளோட சத்தமும் அவங்களுக்கு கேட்டுனே இருக்கிறதுனால அந்த அனுபவமே வந்து ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு எல்லாருமே அனுபவிக்க வேண்டிய ஒரு அனுபவமாக இருக்குது. இந்த ஓஷன் வந்து அப்படியே ரோலிங்குன்னு சொல்கிறது வந்து ஒரு டான்ஸ் ஆடுற மாதிரி ஒரு மூமெண்ட்டு, ஒரு அழகு எல்லாமே இதுக்கு தருது. அதே மாதிரி இங்கே டார்க் ரெட் ஐலண்டுன்றது பிரிட்டன். அதாவது வந்து பிரிட்டனை வந்து அவங்க வந்து அதோடைய வரலாறை வச்சு பெருமையாக பார்க்க வேண்டிய ஒரு இடமா இங்கே வந்து அவர் பார்க்குறாரு. அதே சமயத்தில் ஏஷியா மேப்பை பார்க்கும்போது ஏஷியாவில் இருக்கிற எல்லா கண்ட்ரீஸும் வந்து நல்லா வார்மாக, ஏன்னா இப்போ அவங்க இருக்கிற இடம் வந்து ரொம்ப கோல்டாக இருக்குது, அந்த வார்மாக வந்து இருக்குது. அதே சமயத்தில் இங்கே இருக்கிற கோல்டை வந்து அவங்க ஜானஸ் ஃப்ராஸ்ட்டுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா வந்து அது ஒரு சீசன், வின்டர்லேருந்து ஸ்ப்ரிங்குக்கு போகிற சீசன். இப்போ வின்டர்லேருந்து ஸ்ப்ரிங்குனாலே அது ஒரு ஹோப்பு, ஒரு எதிர்பார்ப்பு, ஒரு ரினியூவல், ஒரு புதுசாக ஏதோ ஒன்று துளிர்க்க போகுது அப்படின்ற ஒரு நம்பிக்கையை கொடுக்கக்கூடியது தான் இந்த சீசன். அதே சமயத்தில் இப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா, வெளியில் வந்து ரொம்ப ரொம்ப கடுமையான வின்டராக இருக்குது, அதாவது பிரெட் ஒயிட் ஸ்னோ, அவ்வளோ பனி நிறைஞ்சி இருக்குது. ஆனால் உள்ளே வந்து பார்த்திங்கன்னா நல்லா இதமாக அருமையான ஒரு வார்மத்து அங்கே இருக்குது. அதே சமயத்தில் அங்கே இருக்கிற மலர்களுடைய மனமும் வந்து அங்கே உள்ளே இருக்கிறவங்கள வந்து ஒரு கம்ஃபர்ட் ஜோனுக்கு வந்து அழைச்சின்னு போயிட்டே இருந்தது. அதே சமயத்தில் அங்கே வந்து சின்னமன் அண்ட் ஆம்பர் இதோடைய சென்ட்டு வந்து சுற்றி இருந்ததுனால அந்த இடமே வந்து அவ்வளோ ஒரு ரிச்னஸாக ஒரு இருந்தால் இந்த மாதிரி ஒரு இடத்துல இருக்கணும் அப்படின்ற ஒரு அனுபவத்தை தரக்கூடிய ஒரு இடமா இருந்தது. சைனாவை வந்து ஃபேட் எல்லோ அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா அது வந்து ஒரு ப்ராஸ்பரிட்டியாக அங்கே எல்லாமே நிறைய கிடைக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. அதே மாதிரி இந்தியா வந்து ராயல் ப்ளூ, பர்பிள் ப்ளூ கலரில் கேரக்டரைஸ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அதோட ரிச்னஸ்க்கும் அந்த டெப்த்துக்கும் அதோட பாரம்பரியத்துக்கும். சிலோனை வந்து ஒரு ஸ்வீட் ட்ரீட் மாதிரி பண்ணியிருக்காங்க. ஏன்னா அது ரொம்ப அழகான ஒரு அருமையான ஒரு இடம். ஆனால் அதே சமயத்தில் யூரோப்பை பார்த்தா அது கொஞ்சம் கலர் வந்து மங்கின மாதிரி தான் இருக்குது. அது என்ன ஒரு இண்டிகேஷன் தருதுன்னா, முன்ன கடந்த காலத்தில் இருந்த அந்த பாரம்பரியம் எல்லாம் வந்து அந்த பெருமையெல்லாம் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மங்கி போயிட்டே இருக்குன்றதுனால தான் அந்த ஃபேடட் கலர் அங்கே.
அதே சமயத்தில் இன் டேஸ் ஆஃப் யோருன்னு சொல்லியிருக்காரு. அதாவது வந்து அந்த அந்த காலத்துக்காக ஒரு ஏக்கம் மனசில் எல்லாருக்குமே இருக்குது அப்படின்னு சொல்லும் போது மனசு வந்து இந்த நியூ வேர்ல்டான கனடாவுக்கு போகுது. அங்கே வந்து வேறு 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 ரீஜன்ஸை வேறு வேறு கலர்ஸில் வந்து அதோட தனித்தன்மை வெளியில் வர மாதிரி டிபிக்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ க்ரீன் நார்த் வெஸ்ட்னா அங்கே நிறைய பசுமையான நிலப்பகுதிகள் இருக்குது. அதே ப்ரௌன் யூகேன்னா அதில் ஒரு ரக்கட் பியூட்டி இருக்குது, ஒரு அழகு இருக்குது. Pink feathered Saskatchewan and purple ஆல்பெட்ரான்றது வந்து அதோடைய ஐடென்டிட்டி, அதோட அடையாளம், அதோடைய பெருமை, இதெல்லாம் தான் கனடியன் லேண்ட்ஸ்கேப்பு அப்படின்னு சொல்கிறாரு. இந்த போமில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து உலகத்தில் இருக்கிற வேறு வேறு ரீஜன்ஸை பற்றி எழுதியிருக்காரு. அந்த இடத்தோட அழகை பற்றி, ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடம் எப்படி வித்தியாசப்படுது, அதுவும் முக்கியமாக கனடா அப்படின்றத இங்கே காமிச்சிட்டு அதே சமயத்தில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஒவ்வொரு நாட்டோடைய பெருமை, அதோடைய வரலாறு, இதெல்லாம் வந்து நம்ம எல்லாருமே புரிஞ்சுக்கிட்டோன்னா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இதில் எப்படின்னா அவருக்கு கிட்ட இருக்கிற நாடையும் வந்து அவர் வந்து பாராட்டுறாரு, தூரமாக இருக்கிற நாட்டோட அருமையும் இங்கே வெளிப்படுத்துகிறாரு. வாங்க கவிதையை படித்து பார்க்கலாம். 5 miles up from Polk Street, the maps hang on the wall. இப்போ இருக்கிற இடம் வந்து போக் ஸ்ட்ரீட்லேருந்து 5 மைல் தள்ளி இருக்குது. இங்கே வந்து செவுரெலாம் வந்து மேப்ஸ் வந்து ஹேங் ஆகிருக்கு. Grey green worlds on windows on the world before which the scholars stand and hear the gasp and roll Atlantic. இந்த மேப்ஸ் மூலமாக நம்ம உலகத்தை பார்க்குறோம். இப்போ நிறைய அறிஞர்கள் அங்கே நின்று பார்த்துக்கிட்டு பேசிக்கிட்டு அதே சமயத்தில் அட்லாண்டிக் ஓஷனோடைய அந்த அலைகளோட ஓசையும் கேட்டுட்ருக்காங்க. Above, like the cynosure of a Queen Anne's lace dance, the dark red island Britain, proud and proud. மேலே மேப்பில் மேலே இருக்கிறது வந்து பிரிட்டன், அது வந்து டார்க் ரெட் ஐலண்டுன்னு சொல்லியிருக்காரு. அப்படியே அந்த குவீன் ஆன் மாதிரியே அதுவும் வந்து அப்படியே பெருமையாக அந்த இடத்துல இருக்குது, எல்லா நாட்டுக்கும் மேலோங்கி இருக்குது. அதோட வரலாற்று சிறப்பை இங்கே சொல்கிறாரு. Oh, they are maps of Asia where warm winds blow. அதுங்க வந்து ஏஷியாவோட மேப்பும் இருக்குது. ஏஷியாவில் வந்து நல்ல வார்ம் விண்ட்ஸ்லாம் இருக்கும், ஒரு மாதிரி குளிர்ச்சியாக அந்த பனி படர்ந்து இல்லாமல் ஒரு வார்மத்தான் நம்ம வாழக்கூடிய சூழ்நிலை அங்கே இருக்கும். When outside the Janus frost rules a bread white snow. ஆனால் இங்கே வந்து சுற்றி பனி, பிரெட் ஒயிட் ஸ்னோ இருக்குது. A sultry coil of breeze and a blossom clogged winds of cinnamon and amber. ஆனால் இங்கே உள்ளே வந்து பரவாயில்லை, ஏன்னா வந்து சின்னமன் ஆம்பரோடைய அந்த சென்ட் வந்து ப்ளஸ் உள்ளே வந்து வார்மாகவும் இருக்குது, இந்த வீட்டுக்குள்ளே வார்மாக இருக்குது அப்படின்றாரு. Fat yellow China and purple India. சைனாவையும் இந்தியாவையும் அதோடைய கிரேட்னஸ்க்காக பாராட்டுறாரு. Ceylon like a chocolate comfit. Ceylon வந்து ஒரு சாக்லேட் மாதிரி அவ்வளோ அருமையான ஒரு இடம். The rim and dim ghost of Europe with the colours has run out. ஆனால் யூரோப்போடைய அந்த பெருமையெல்லாம் இப்போ போயிடுச்சு.
Whenever we sing in days of yore, we think of the new world's crown. ஆனால் எப்போல்லாம் நம்ம அந்த கடந்த காலத்தை பற்றி நினைக்கும் போதெல்லாம் நம்ம மனசில் வந்து இப்போ இருக்கக்கூடிய இந்த நியூ வேர்ல்டை பற்றி தான் மனசில் வந்து இடம் தருது. அதாவது நியூ வேர்ல்டுன்றது இங்கே Canada. The green north west with its quaint inlets, the brown Yukon, Ungava Bay and Newfoundland, pink feathered Saskatchewan and purple Alberta. இதெல்லாம் வந்து கனடாவில் இருக்கிற வேறு வேறு பகுதிகள். ஒவ்வொன்றுத்தையும் அதோட யூனிக்னஸ் சொல்லி இங்கே பாராட்டியிருக்காரு. ரொம்ப அருமையான ஒரு கவிதை. எல்லா நாட்டோட பெருமையும் அதை எடுத்து சொல்கிற மாதிரி தான் அதை எழுதியிருக்காரு. உங்களுக்கு எதாவது சொல்லணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.